நில அதிர்வினால் பொதுமக்கள் பீதியடைந்து அலறி அடித்துக்கொண்டு வீதிகளுக்கு வந்ததால் பரபரப்பு. Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள காசிப்பாளையம், காந்தி நகர், கரட்டுப்பாளையம், நல்லகவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பல இடங்களில் பெரும் சத்தத்துடன் நில அதிர்வு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் வசித்த மக்கள் வீடுகளை விட்டு அலறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடி வந்து அச்சத்துடன் நின்றனர். 5 நிமிடம் தொடர்ந்த நில அதிர்வினால் ஒரு சில கட்டிடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் காலி இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ராமரேசன் 8வது வீதிங்க. இந்த நிலநடுக்கங்கிறது வந்து 12:30லேருந்து 12:45க்குள்ளே தான் நடந்துச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் தான் அந்த கீழே நான் நல்லாவே உணர்ந்ததுங்க. கீழே உட்காந்துருக்கும் போது நல்லா வெடி சத்தமாக டம்முன்னு சத்தம் கேட்டுச்சுங்க. கேட்ட ஒரு நிமிஷம் கூட வீடு அப்படியே ஆடிச்சுங்க. ஆடினோடனே பக்கத்தில் வந்து குழந்தை எடுத்துகிட்டு அவங்க வீட்லேயே அந்த மாதிரி சத்தங்க குழந்தை எடுத்து வெளியே ஓடியாண்டாங்க எங்கள் வீட்டுக்குங்க. நான் போய் பக்கத்தில் எல்லாத்துட்டையும் போய் கேட்டாங்க. எல்லாத்துட்டையும் போய் கேட்டப்போ அந்த உணர்வு வந்து எல்லாருமே சத்தம் கேட்டுச்சு. நாங்கள்லாம் பக்கத்தில் வந்து வெளியில் எங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி விட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் கேட்டதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும் மறுபடியும். அப்புறம் எங்கள் மாமியா வந்து காப்பி கொண்டாந்து கொடுத்தாங்க. அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து தாத்தா வந்து என்ன லாரி சத்தமாக இருக்கும் அப்படி ஸ்பீடு பிரேக்கிட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. இல்லைப்பா நல்லாவே நிலநடுக்கமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே வச்சுட்டு உக்காந்துட்டாங்க. உட்காந்து அந்த கீழே காலோட இடுப்போட வந்து கொஞ்ச நேரம் அவங்களுக்கு உணர்வே இல்லைங்க. அந்த உணர்வு நல்லாவே அவங்க உணர்ந்தாங்க. நான் வந்து நல்லாவே உணர்ந்தேங்க. அந்த வீடே ஆடினது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதுங்க. பக்கத்தில் அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து விரிசல் விட்டுருச்சுங்க அந்த அதிர்வுனால. அது நல்லாவே உணர்ந்தேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா வீடெல்லாம் அப்படியே வெடிச்ச மாதிரி வந்துருச்சுங்க. அது நல்லாவே நான் பார்த்துட்டு எல்லா பக்கமும் சொன்னேங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி.
Erode மாவட்டம் gopi செட்டிப்பாளையம் பக்கத்தில் காசிப்பாளையம் காந்தி நகர்லேருந்து பேசுகிறேங்க. இங்கே வந்து மத்தியானம் சுமார் ஒரு 12 மணிக்கு திடீர்னு நில அதிர்வு ஏற்பட்டுச்சுங்க. பயங்கரமாக இடி இடிக்கிற மாதிரி ஒரு சத்தம், அதுக்கு பின்னாடி ரொம்ப அதிர்வு. உள்ள கடையில் இருந்த டேபிளெல்லாம் அதிர்ச்சுங்க. நாங்கள் என்ன ஏதுன்னு வந்து வெளியே வந்து பார்க்கும்போது லேசாக எல்லா பக்கமே எல்லாருமே கடையிலேருந்து வீட்டிலேருந்து எல்லாம் வெளியே ஒடியாந்துட்டாங்க. ஒடியாந்தெல்லாம் பார்க்கும்போது நில அதிர்வு ஏற்பட்டிருக்குங்க. ஒரு 10-15 செகண்டு தான் அந்த அதிர்வு இருந்தது, அப்புறம் நின்றுச்சுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இந்த தோட்டங்களை எல்லாம் வந்து அதிகமான போர் தண்ணி இல்லாதனால விவசாயிகள்லாம் ஒரு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஒரு தோட்டத்துக்கு 10-15 போர் ஓட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் 500 அடி, 600 அடி, 900 அடி, 1000 அடி ஓட்டுறதுனால இந்த பூமியில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு இந்த அதிர்வு வந்திருக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோங்க.